வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் இன்று பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாலை ஐந்து மணி அளவில் கண்டன போராட்டம் நடந்துள்ளது. இக்கண்டன போராட்டத்தின் முக்கிய காரணமாக நாடாளுமன்றத்தில் இன்று நடந்த கூட்டத்தொடரில் அமித்ஷா அவர்கள் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்ட மேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் அவரை பெயரை கூறுவதற்கு பதிலாக கடவுள் பெயரை கூறலாம் என்று அச்சபையில் அனைவரின் முன்னால் அம்பேத்கரை அவதூறாக பேசுவதால் கோபமடைந்த பொதுமக்கள் இக்கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இக்கண்டன போராட்டத்திற்காக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நகரம், பேரூர் நகரம், ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரும் அம்பேத்கர் புகைப்படத்தை ஏந்தியும் அக்கட்சி கொடிகளை கையில் ஏந்தியும் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.